தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நடிகர்கள் வேஷம் தரித்து ஆட்சிக்கு வருவது போலவும் நாட்டை ஆள்வது போலவும் கனவு காண்கிறார்கள் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் விமர்சித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் இச்சடியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவில் பேசிய கோவி செழியன், திராவிட இயக்கம் இருக்கும் வரை இது முடியுமா எனவும் சவால் விடுத்தார். இதே நிகழ்ச்சியில் பேசி பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், அண்ணாவின் பெயரில் இயங்கும் அதிமுகவை பாஜகவின் அடிமை அதிமுகவாக எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய்விட்டதாகவும் விமர்சித்தார்.
ஆனால் அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துகின்ற எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அடிமை திமுக, அவர் அடிமை அதிமுக அவர் மாறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தாய்மொழி தமிழுக்கு இந்த மத்தியில் இருக்கின்ற பாஜக ஆட்சி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து இந்தி திணிப்பின் மூலமாக தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய ஆபத்தை தடுத்து நிறுத்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். ஆனால் இன்றைக்கு அதிமுக என்ற அடிமை கூட்டம் இன்றைக்கு இப்படி பாஜகவுக்கு துணை போவதை நாம் எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை தயவு செய்து எண்ணி பாருங்கள்.